அதே போல இஸ்லாத்திலும் இயற்கை வழிபாடு இருக்கிறதாக சொல்லி அதற்கு என்ன காரணம் என்றால் நீங்கள் பார்க்கிறீர்கள் என்ற ஒரு கருத்தை இஸ்லாத்திலே இயற்கை எல்லாம் கிடையாது இஸ்லாத்திலே கொள்கை முதலில் பேசி சொல்லி காட்டினார்கள் இஸ்லாத்தினுடைய கொள்கை மிக தெளிவாக இருக்கிறது வணக்கத்துக்குரியவன் நம்ம அனைவரையும் படைத்த ஒரே இறைவன் ஒருவன் மட்டும்தான் அனைத்து இயற்கையான விஷயங்களும் சூரியன் சந்திரன் வானம் பூமி கோள்கள் நட்சத்திரம் பிரபஞ்சம் இவையா இருந்தாலும் அனைத்தும் அவனது படைப்புகள் படைப்புகளை முஸ்லீம்கள் ஒரு காலமும் வணங்குவதில்லை படைப்புகளை இறைவன் பல நோக்கத்திற்காக படைத்திருக்கிறார் இப்ப உதாரணமாக உணவு இருக்கிறது உணவை முஸ்லீம்கள் பயன்படுத்துகிறார்கள் எதற்கு உண்பதற்கு அதே போல சூரியன் சந்திரன் இருக்கிறது இவைகள் காலத்தை காட்டுவதற்காக படைத்தா இறைவனை சொல்லி காட்டுகின்றார் அப்ப காலத்தை பார்ப்பதற்கு சூரியனையும் சந்திரனையும் பயன்படுத்துகிறார்கள் காற்றை சுவாசிப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள் பூமியை பூமியிலே நடப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள் பயன்படுத்தப்பட வேண்டுமோ அவை அவைகளுக்கு பார்க்கிறோம் ஒரு மாதம் துவங்கி விட்டதா அல்லது ஒரு மாதம் முடிந்து விட்டதா என்பதை பார்ப்பதற்கு பிறைதான் சரியான அளவுகோல் அந்த அடிப்படையிலே பிறை பார்க்கப்படுகிறது சூரியன் ஒரு ஒரு நாளின் நேரத்தை குறிப்பிடுவதற்கு சூரியன் பொருத்தமாகும் உச்சியிலே சூரியன் இருந்தால் மதியானம் என்று வழங்கிக் கொள்ளலாம் சூரியன் சாய்ந்து விட்டால் சாயங்காலம் என்று வழங்கிக் கொள்ளலாம் அப்ப நேரத்தை பார்ப்பதற்கு சூரியன் மாதத்தை பார்ப்பதற்கு சந்திரன் இப்படிப்பட்ட சில விஷயங்களுக்காக இவைகள் உபயோகப்படுத்தப்படுகின்றன என்பதோடு தவிர வேறு எந்த முக்கியத்துவமும் அவைகளுக்கு கொடுக்கப்படுவதில்லை இந்த மதத்தை என் அடிப்படையை பொறுத்தவரைக்கும் இயற்கையை வழிபடுகிறார் என்று சொன்னீர்கள் ஆனால் இந்த வேதங்கள் இயற்கையை வழிபடு தவறு என்று சொல்வதே இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சுட்டிக்காட்ட நான் ஆசைப்படுகின்றேன் யஜூர்வேதத்திலே நாற்பதாவது அத்தியாயத்தின் ஒன்பதாவது அவர் அந்த வேதம் சொல்லி காட்டுகிறது அசம்பூதி அதாவது இயற்கையான விஷயங்கள் சூரியன் சந்திரன் காற்று மலை இவைகளை யார் வணங்குகிறார்களோ அவர்கள் இருளில் இருக்கிறார்கள் என்று யஜூர்வேதம் சொல்கிறது யார் செயற்கையான விஷயங்கள் சிலைகள் தங்களாக உருவாக்கிய விஷயங்களை அவர்கள் இன்னும் என்று மதத்திலும் இயற்கை வழிபாடு என்பது மக்களால் பின்பற்றப்பட்டாலும் இந்து மத வேதங்கள் இந்த இயற்கை வழிபாடுகளை ஆதரிக்கவில்லை என்பதையும் நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும் அந்த நினைவு கொள்ளுங்கள் ஒன்பதாவது வசனம்